இரண்டு முயல் துரத்தினால் ஒரு முயலும் கிடைக்காது. ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். எவ்வளவுதான் வலிமையுள்ள சிங்கமாக இருந்தாலும் ரெண்டு முயலை துரத்தும்போது அதனுடைய வலிமை குறைஞ்சு எந்த முயலுமே கிடைக்காம போயிடும். அதுக்கப்புறம் அது ரொம்ப களைப்பாகி பட்டினியோட கிடக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அப்படித்தான் மனிதனும் எவ்வளவுதான் வலிமையுள்ளவனாக இருந்தாலும் இரட்டை தொழில் செய்யும்போது அவன் வாழ்க்கையில் வெற்றி அடைகிறதில்லை. ஒரு தொழிலை சிறப்பாக செய்தால் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த விதமான குழப்பம் இல்லாமல், பதட்டம் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கை பயணம் அற்புதமாக இருக்குங்கிறது தான் உண்மை. ரெண்டு தொழிலை நீங்கள் ஒரே நேரத்தில் செய்யும்போது பலவிதமான குழப்பங்களும் பிரச்சனைகளும் இருக்கும். அப்போது நீங்கள் ஒரு இலக்கை அடையிறது அப்படிங்கிறது ரொம்ப கடினமாக இருக்கும். உங்களுடைய தேவைகளும் அவ்வளவு எளிதில் பூர்த்தியாகாது. அதே நேரத்தில் உங்களுடைய இலக்கையும் நீங்கள் அடைய முடியாது. ஒரு தொழிலை நீங்கள் சிறப்பாக செய்யும்போது மட்டுமே உங்களுடைய கவனம் ஒரு நிலையானதாக இருக்கும். இல்லை அப்படின்னா உங்களுடைய கவனம் நிலையானதாக இல்லாமல் பலவிதமான குழப்பத்திற்கு ஆளாவீங்க. அது மட்டுமல்ல, உங்களுக்கு எவ்வளவுதான் சக்தி இருந்தாலும் அந்த சக்தியை தேவையில்லாமல் வீணடிக்கிற மாதிரி இருக்கும், விரயம் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சிறப்பாக சந்தோஷமாக பயணம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஒரு தொ ஒரு தொழிலை சிறப்பாக கவனத்தோடு செய்யும்போது நீங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்க முடியும்.
வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும். எத்தனை தான் உங்களுடைய உடலில் வலிமை இருந்தாலும் அந்த வலிமையை தேவையில்லாமல் வீணடிக்கக்கூடாது. அப்படி வீணடிச்சா பிற்காலத்தில் உங்களுக்கு எதையை செய்கிறதுக்கும் வலிமை இல்லாமல் போயிடும். எந்த ஒரு சின்ன விஷயத்தை செய்கிறதுக்கும் வலிமை இல்லாமல் போயிடும். வலிமைங்கிறது மனதளவில் இருக்கக்கூடிய வலிமை மட்டுமல்ல, உடலளவில் இருக்கக்கூடிய வலிமையும் ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டு வலிமையும் இருந்தால் தான் ஒரு மனிதன் எப்பொழுதும் சீராக பயணம் பண்ண முடியும். அதனால் உங்களுடைய நினைவில் இந்த விஷயத்தை வச்சுட்டு எப்பொழுதுமே உங்களுடைய வலிமையை வீணடிக்காமல் ஒரு தொழிலில் சிறப்பாக நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையுங்கிறது தான் உண்மை. நன்றி.